வர மறுத்து விட்டாய், துரியோதனுடன் தான் இருப்பேன்னு சொல்லிவிட்டாய். அதனால் அர்ஜுனன் நீங்களாக மற்ற நால்வரையும் நீ கொல்ல மாட்டேன் என்கின்ற வரம் எனக்கு வேண்டும். சரி தாயே, எனக்கு அர்ஜுனன் தான் குறி, அர்ஜுனனோடு தான் நான் வந்து இந்த
ஏன்னா இதுக்கு சமமான அவன் தானே அவங்க ரெண்டு, அவங்க மீதி நாலு பேர்
ஆமாம் எனக்கு இந்த ஆமாம் இந்த நால்வரும் எனக்கு சமமானவர் இல்லை, அதனால் அதை பற்றி அந்த வரம் நான் உங்களுக்கு தரேன், நான் நால்வரையும் நான் நான் வந்து கொல்ல மாட்டேன். என்ன அர்ஜுனனுக்கு மேலே வந்து ஒரு முறைக்கு மேலே நாகாசுரத்தை நீ போடக்கூடாது அப்படின்னு சொல்லி அடுத்த வரத்தை கேட்பான். இதுவும் ரொம்ப கடினமான வரம் தான் தாயே, ஆனாலும் தருகிறேன். என்னன்னா ஒரு முறைக்கு மேலே ஒரு முறையே போதும் எனக்கு அர்ஜுனனை கொல்றதுக்கு அப்படின்னு சொன்னோடனே அந்த வரத்தையும் கொடுத்தேன்னு சொன்னோடனே இப்போ குந்தி ஒரு விதத்தில் சந்தோஷப்பட்டு வந்த வேலை முடிஞ்சதுங்கிற மாதிரி போனாலும் கர்ணனை இழந்து விடுவோமோ அப்படிங்கிற ஒரு அச்சமும் அவளுக்கு இருக்குது. சொன்னோன்னே இப்போது கர்ணன் கேட்பான், தாயே இவ்வளோ நாள் கழித்து பார்க்கக்கூடிய மகனிடம் இரண்டு வரத்தை வாங்கணும்னு உங்களுக்கு தோணும்போது மகனாகிய எனக்கும் இரண்டு வரங்கள் வேணும்னு சொல்லி கேட்பார். குந்தி கேளுப்பா, நீ கேட்டால் கொடுக்குறது தயாராக, நான் உனக்கு எதுவுமே செஞ்சது இல்லையே, என்ன வேணும் கேளு அப்படின்னு சொன்னோன்னே, தாயே நான் துரியோதனுடன் இருக்கிறேன், நான் தான் பாண்டவர்களுக்கு அண்ணன் தெரிந்தால் அவர்கள் என்னுடன் போர் செய்ய மாட்டார்கள். ஆகையினால் இந்த போர் முடிகின்ற வரை நான் தான் அவர்களுடைய மூத்த சகோதரர்கள் அவர்களுக்கு தெரியக்கூடாது, யாருக்குமே தெரியக்கூடாது.
யாருக்குமே தெரியக்கூடாது. ஏன்னா துரியோதனுக்கு தெரிஞ்சாலும் அவன் சந்தேகப்படுவான்ல,
ஆமாம், துரியோதனன் இந்த குழப்பம் நடந்துச்சுன்னாவே எல்லாமே கொலாப்ஸ் ஆகிடும்ல உங்களுக்கு.
முடிஞ்சுச்சு கதை.
அதனால் சொல்கிறேன், யாருக்கும் இந்த தெரியக்கூடாது அப்படின்னா. சரிப்பா அப்படின்னு சொல்லுவான். ஏன்னா இந்த வாரம் அவளுக்கும் சாதகமானது தானே. அடுத்த வாரம் என்னன்னா, ஒருவேளை ஒருவேளை இந்த போரில் நான் இறந்தால் போர்க்களத்தில் வந்து மகனேன்னு உங்கள் மடியில் வச்சு நீங்கள் அழணும் அப்படின்னு சொன்னோடனே குந்தி கண்ணீர் விடுவாள். கண்ணீர்னா அது பொல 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 பொலன்னு கண்ணீர் வரும். என்ன காரணம்னா, இப்படிப்பட்ட மகனை இழக்கிறமேங்கிற ஒரு வருத்தம் இருக்கும். அப்படின்னு சொல்லுவா, இந்த வரம் வேணுமா கர்ணான்னு கேட்பா. இது அந்த வரம் தான் மிக மிக அவசியம் தாயே, முதல் வரத்தை விட இந்த வரம் தான் எனக்கு ரொம்ப முக்கியமானது. நான் இறக்கும்போது நான் வந்து இன்னார் மகன் என்று தெரியணும், ஊரார் எல்லாரும் என்னை வந்து எவ்வளோ இந்த ஒரு விஷயத்தை வைத்து என்னை எத்தனை அவமானப்படுத்தினார்களோ அத்தனை அவமானத்தையும் இந்த ஒரு செயல்தான் தீர்த்து வைக்கணும்னு சொன்னோன்னே சரின்னு சொல்லி குந்தி போவான். எப்படி இருந்தாலும் தாயே உங்களுக்கு ஐந்து மகன்கள் உண்டு, அர்ஜுனன் இருந்தால் என்னுடன் சேர்ந்த ஐவர், நான் இருந்தால் உங்களுக்கு வழக்கமாக ஐவர் அப்படின்னு சொல்லி கர்ணன் சொல்லுவான். சொன்னோடனே இப்போது குந்தி வந்துடுவான். வந்தாலும் குந்திக்கு வந்து ஒரு நெருடல் இருக்கும். நெருடல் இருக்குன்னா இந்த நாலு பேர் சேஃபு, அர்ஜுனனும் வந்து எப்படியாவது கர்ணன் வந்து காப்பாற்றிடுவார்.
கண்ணை காப்பாற்றிட போகிறாரு,
ஆனால் கர்ணன் இந்த மூத்த பிள்ளை மட்டும் எப்படி இழக்கிறது?
டேஞ்சரில் நிற்கிது.
ஆமாம், டேஞ்சர், இது எப்படியாவது காப்பாற்றணுமேன்னு அவ யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கும்போது ஆலோசிக்கிறான், யார் வந்து அந்த போருக்கு தலைமை தாங்குவாங்க அப்படின்னு பார்த்தா எப்படி இருந்தாலும் பீஷ்மர் தான் தலைமை தாங்குவார். மூத்தவர் எல்லாத்துக்கும் மூத்தவர் அவர் தான், அவர் தான் தலைமை தாங்குவார்.
ரெண்டாவது இந்த விஷயம் வேறு அவருக்கு தெரியும்.
ஆ தெரியும். அப்படிங்கும்போது பீஷ்மரை சந்தித்தா நம்ம கர்ணனை காப்பாற்றிடலாமா அப்படின்னு ஒரு யோசனை அவளுக்கு தோணும்.
பாருங்க எவ்வளோ போராடுறாங்க பாருங்க, கடைசி வரைக்கும் முட்டி மோதுறாங்க பாருங்க.
ஆமாம், அது ஆமாம் ஜி, ஒரு சுயநலன்னு சொன்னாலும் கூட, இப்போ மேசத்துக்கு வந்து ஒரு சுயநலன்னு சொன்னாலும் கூட சுயநலங்கிறது வேற. இது என்னென்னா அந்த மகனையும் எப்படியாவது காப்பாற்றிடணும், கர்ணனையும் எப்படி இழந்துடக்கூடாது, கர்ணனையும் காப்பாற்றிட்டாக்கா இன்னும் நல்லா இருக்குமே. ஏன்னா எந்த தாயுமே அப்படி தான் நினைப்பாங்க இல்லையா? அந்த மகன் போனால் போட்டோன்னு நினைப்பாங்க. எவ்வளோ மோசமாக இருந்தாலும் ஒரு தாய்க்கு அந்த மகனையும் காப்பாற்றணுங்கிற எண்ணம் இருக்கும். அது மாதிரியாக இப்போ குந்திக்கு என்ன தோணுதுன்னு கேட்டிங்கன்னா, எப்படியாவது கர்ணனையும் காப்பாற்றணும் அப்படின்ட்டு பீஷ்மருக்கு தெரியும்னு கர்ணன் சொன்னதை வச்சு இப்போ பீஷ்மரை போய் பார்ப்பாங்க. குந்தி பார்த்தோன்னே குந்தி போனோன்னே வணங்கிட்டு சொல்லுவாங்க, பிதாமகரே, கர்ணனும் என்னுடைய மகன்தான் அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு தெரியுமா, அதற்காக தான் அந்த போர் வேண்டாம், நான் எவ்வளவோ தடுத்து பார்த்தேன், அந்த போரை என்னால் தடுக்க முடியல, போர் உறுதி ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னோன்னே, நீங்கள் நினைத்தால் என்னுடைய மகனை நீங்கள் காப்பாற்ற முடியும், கர்ணனையும் காப்பாற்ற முடியும். நான் எப்படி காப்பாற்ற முடியும்? கர்ணனை நம்பித்தான் துரியோதனனே அந்த போரையை தொடங்கியிருக்கான், என்னை நம்பி கூட இல்லைம்மா, கர்ணனை நம்பித்தான் போகிறது, கர்ணனே இதில் உறுதியாக இருக்கிறான்.
போகிற எடுத்துருக்குறா,
தெரியும், கர்ணனை நான் சந்தித்து சொன்னேன், ஆனால் என்னுடன் வரவில்லை அவன். துரியோதனன் தான் இப்போங்கிறது ரொம்ப உறுதியாக இருக்கிறான். ஆகையினால் எனக்கு பிதாமகரே உங்களை விட்டால் எனக்கு வரவில்லை, என்னுடைய மகனை எப்படியாவது எனக்கு காப்பாற்றி கொடுங்கள் அப்படின்னு சொன்னோன்னே யோசிச்சுட்டு சொல்லுவார், இதற்கு நான் தான் தளபதி, நான் இருக்கின்ற வரை கர்ணனை போரில் கலந்து கொள்ளாமல் இருக்க செய்கிறேன், இந்த உறுதியை கொடுக்க முடியும்.
நான் உயிரோடு இருக்க வரைக்கும்.
நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் கர்ணன் போரில் கலந்துக்க மாட்டான், அதை நான் செய்கிறேன், இதுதான் என்னால் செய்ய முடிஞ்சுன்னு சொல்லுவார். ஆனால் குந்தி சொல்லுவா, இது போதும் பிதாமகரே அப்படின்னு சொல்லிட்டு குந்தி இப்போ கிளம்பி போயிடுவாங்க. இதில் இருக்கிற ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மேச லக்னம் இந்த பரணி நட்சத்திர பகுதி இது சுக்கிரனுடைய தன்மையுடையது. தான் எடுத்துக்கொண்ட இலக்கில் தனக்கு என்ன நேர்ந்தாலும் எப்படி நேர்ந்தாலும் எதையும் இழந்து விடாமல் ஒரு விஷயத்தை நம்ம செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் இருக்கு இல்லைங்களா? இது பரணி நட்சத்திரத்துக்கே உரியது தான். அது அவங்களுடைய வாழ்வியல் நீங்கள் பார்த்தீங்கன்னாவே பலவிதமான உயர்வு தாழ்வுகள் இருந்துக்கிட்டே இருக்கும், பலவிதமான ரகசியங்கள் உள்ளுக்குள்ளே இருக்கும். அந்த ரகசியங்கள் வெளிப்படுத்தினாலும் பரவாயில்லை அப்படிங்கிற மாதிரியாக அவங்க, ஏன்னா அந்த நேரத்தை எங்கே வெளிப்படுத்த வேண்டுமோ அங்கே தான் வெளிப்படுத்துவாங்களே தவிர அதற்கு முன்பாக அவங்க வெளிப்படுத்த மாட்டாங்க அப்படிங்கிறத இந்த குந்தியின் மூலமாக நமக்கு தெரியலாம். இப்போ பாருங்கள், இவ்வளவு காலம் ரகசியங்களை காப்பாற்றின ஆள் கர்ணனுக்கு வரத்தையும் கொடுத்துருக்காங்க பாருங்கள். கர்ணன் கேட்ட வரத்தையும் ஊரார் முன்பாக படை முன்பாக நான் உன்னுடைய மடியில் வைத்து நான் மகனேன்னு உனக்கு அழைப்பேன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? இந்த இது வந்து மாபெரும் தைரியம். அது ஒரு குற்றத்தை தெரியாமல் செய்த குற்றம் இல்லையா, தெரிஞ்சு செய்த குற்றம் இல்லையா, அது தெரியாமல் செய்த குற்றம், குற்றம் தவறு அது.
தெரியாமல் குற்றம்னு சொல்ல முடியாது, தவறு.
அப்போது ஒரு சூழ்நிலை வந்தால் அதை நான் ஏற்றுக்கொள்வேன், நான் தான் அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்வேங்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப மனப்பக்குவம் வேணும்.
ஆனால் தைரியமே வேணும்.
ஆமாம், இதைத்தான் வந்து இப்போ போர் முனையில் கர்ணன் இறக்கும்போது குந்தி செய்கிறாங்க. மகனேன்னு போட்டு மடியில் ஊரார் அறிய உலகறிய மகனே, நான் என்னுடைய மகன் தான் கர்ணன் அப்படின்னு சொன்ன உடனே எல்லாருமே ஆச்சரியப்பட்டு போகிறோம்.
எல்லாருமே ஒரு பயங்கர ஷாக் இருக்கு.
தருமன் அர்ஜுனன் எல்லாருமே.
இப்போ துரியோதனனே மிரண்டு போயிடுதா
ஆமாம் ஆமாம், ஏன்னா
இது படித்தேன்.
துரியோதனன் வந்து இந்த போர் எதுக்குங்கிற மாதிரி வந்துடுவான் அவன்.
ஆமாம், இல்லை இந்த இவன் இது இவனுக்காக இந்த கர்ணன் இழப்புக்கு அப்புறம் அவன் கொஞ்சம் ரியலைஸ் பண்ணுறான்.
கர்ணா உன்னை பண்ணுறாரு. ஏன்னா இப்போ கர்ணனும் உன்னை உன்னை இழந்து எனக்கு இந்த நாடோ இதெல்லாம் எதுக்குடா எனக்கு அப்படிங்கிற மாதிரி தான் துரியோதனுடைய நிலை போயிடும். ஏன்னா அவ்வளவு நட்புன்னா அவ்வளோ பலமான நட்பு, ரெண்டு பேருடைய நட்பு. இப்போ இங்கே குந்தி அழுகும்போது எப்படி இருக்கும் துரியோதனுக்கு? மகனேன்னு சொல்லியும் போது எனக்கு முன்னாடியே நீ சொல்லலையே கர்ணா, சொல்லியிருந்தா அந்த போரே இல்லையே அப்படிங்கிற மாதிரில போயிருக்கும்.
இப்போ
தர்மம் சொல்லுவான், அம்மா நீ இதை முதலே சொல்லியிருந்தா அந்த இந்த நாடே எனக்கு தேவையில்லையே, அண்ணனே ஆளட்டுன்னு நான் போயிருப்பேனே நான் அப்படின்னு ஆளுக்கார் ஒவ்வொருத்தரும் சொல்லுவாங்க. இதில் அர்ஜுனன் தான் ரொம்ப பதறுவார்.
ஏன்னா காலி பண்ணதவர் தானே.
நானில் கொண்டுட்டேன் நான் கொண்டுட்டேன். அது கர்ணன் படத்தில் என் டி ராம ரொம்ப பிரமாதமாக சொல்லுவார். கர்ணனா என்ன எல்லாரும் அவனுக்கு உனக்கு முன்பாக ஒரு ஆறு பேர் அவனை கொண்டாச்சு, நீ செத்த பாம்பு அடிச்சுட்டு நான் தான் கொண்டேன் நான் தான் கொண்டேன் நீ வந்து சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லுவார். உண்மையிலே வந்து ஒரு இந்த கர்ணன் கேரக்டரும் இந்த குந்தி கேரக்டரும் மிக மிக ஒரு அற்புதமான கேரக்டர்ஸ். ஏன்னா இது வந்து எல்லாத்துக்கும் நடக்கிற நிகழ்வுகள் கிடையாது, எல்லாருக்குமே இந்த மாதிரி தான் நடக்கும்னு சொல்ல முடியாது.
ஏதோ ஒரு நிகழ்வுகள் அவங்களுக்குள்ள இந்த மாதிரியாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இப்போ கடைசி என்ன ஆகுது பாருங்கள். இப்போது இப்போ கர்ணன் தான் தன்னுடைய மகன் ஊராரியே சொல்லியாச்சுனாலும் தம்பிகள் யாரும் இதை பற்றி இதாக நினைக்கல. தர்மனோ அர்ஜுனனோ பீமனோ யாருமே வந்து இதை வந்து ஏற்றுக்கொண்டாங்க. ஆனால் குந்திக்கு கில்ட்டியாக இருக்குது. இவ்வளோ நாள் தன்னுடைய பிள்ளைகள்கிட்டே நம்ம வந்து ஒரு ரகசியத்தை நம்ம சொல்லலையே அப்படின்னு உள்ளுணர்வு இருக்கும் இல்லைங்களா?
ம்
அதனால தான் என்ன பண்ணுறாங்க, காந்தாரி வந்து வனவாசம் செல்றேன்னு சொல்லும்போது நானும் கூட வந்துடுறேன்றாங்க. ஏன்னா தன்னுடைய கணவர் வந்து ஆசைப்பட்டபடி தர்மனை வந்து அரியணையில் உட்கார வச்சாச்சு,
டார்கெட் ஃபினிஷ்.
டார்கெட் முடிஞ்சு போச்சு, இனி எனக்கு இது தேவையில்லை அப்படின்னு அவங்க கூட காந்தாரி கூடயே போகிறதுங்கிறது எவ்வளோ ஒரு துணிச்சல் இருக்கும் பாருங்க. அதுதான் ஒரு ஒரு
சரி, இப்போ இந்த பரணி நட்சத்திரோட நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம்.
ஓகே
குந்தியோட முழுமையான கேரக்டர்ஸ் ஃபுல்லாகவே தெளிவாக பார்த்துட்டோம்.
பார்த்துட்டோம்.
இப்போ
மேசலக்கணந்து பரணி நட்சத்திர பகுதி.
பரணி நட்சத்திர பகுதி அதை பார்த்துட்டோம்.
ம்
இப்போ இந்த பரணி நட்சத்திர காலுக்கு நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க?
ம் என்ன சொல்ல, ஓ அட்வைஸுங்கிறீங்களா?
ஒரு ஆள் ஒரு ஆலோசனை மாதிரி
ஆ ஆலோசனை சொல்லலாம், அட்வைஸுன்னு போக முடியாது, வேண்டாம். இந்த நட்சத்திர பகுதியில் பிறந்தவங்க இந்த குந்தி மாதிரியாக குழந்தை பாசம் மிக்கவர்கள், அந்த குழந்தைகளுக்காக என்ன வேணாலும் செய்யக்கூடிய நபர்களாக பெரும்பாலும் ஆணோ பெண்ணா எப்படி இருந்தாலும் நிறைய விஷயங்களை வெளிப்படுத்தாமலே இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. முக்கியமான சந்தர்ப்பங்களை மட்டும் வெளிப்படுத்தக்கூடியவங்களாக இருப்பாங்க. யாருக்கு தெரிய வேண்டுமோ அவங்களுக்கு மட்டும் தெரியக்கூடிய விஷயமாகவே பெரும்பாலும் இருப்பாங்க. பெரும்பாலும் வந்து ரொம்ப உள்ளுக்குள்ளே பெரிய எரிமலைகள் வெடிச்சுக்கிட்டு இருக்க மாதிரி, வெளியில் பார்த்தாக்க ரொம்ப அமைதியாக இருக்கிற மாதிரி, எந்த விதமான பிரச்சனையும் இல்லாத நபர் மாதிரியான தோற்றம் தருவாங்க.
கூலாக இருப்பாங்க.
ஒரு ஒரே விஷயந்தான். இப்போ இவங்க வந்து யாரையாவது ஒரு நல்ல நட்பை இவங்க வளர்த்துக்கிறது நல்லது. தனக்கான பிரச்சனைகளை
ஆனால் நானும் இந்த பரணி நட்சத்திரம் பார்த்துருக்கேன் சார்.
ஆ
மேக்ஸிமம் நீங்கள் சொன்ன அந்த குறையை நான் பார்த்துருக்கேன்.
ம்
அவங்களுக்கு நட்பு வட்டாரமே நிரந்தரமான நட்புன்னு யாருமே கிடையாது.
கிடையாது
ரெகுலர் மீட்டிங்கிறதே ஒன்று கிடையாது. நான் ஒரு நாலு பேர் பரணி நான் இப்போ ஆரம்பித்த பிறகு நான் ஃபாலோ பண்ணேன்.
கிடையாது கிடையாது. Okay okay.
உண்மையிலேயே கிடையாது.
ஆ
இதில் ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா அவங்க பசங்கள்லாம் இவங்க அந்த சம்மந்தப்பட்ட ஆளையே வெறுக்கிறாங்க.
இல்லை நல்ல
ஆனால் இவங்க வந்து பயங்கர அஃபெக்ஷனாக இருக்காங்க அவங்க பசங்க மேலே.
ஆமாம். இதை விட என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ அந்த பசங்களுடைய ஒரு பெரிய ரேஞ்சுக்கு கொண்டாந்து விட்டுருவாங்க. ஆனால் அவங்களோட இருக்க மாட்டாங்க.
இருக்குல்ல, நான் தான் பார்க்குறேனே.
ஆமாம், இவங்க தனியாக தான் இருப்பாங்க, சாதாரண நிலையில் இருக்க மாதிரியே இருப்பாங்க தவிர இருந்தும் அதை அனுபவிக்காத நபராக இவங்க இருப்பாங்க.
அதே தான்,
அது இருக்குது. அது அந்த இதுலேருந்துலாம் கொஞ்சம் தளர்த்திக்கங்க. அந்த ஆ இப்படிவா தான்.
அதுக்கு ஒரு பிடிவாதமும் காரணமாக இருக்கலாம் அவங்களுக்கு.
அதாவது என்னென்னா இப்போ ஆ வைராக்கியம் தானே அவங்களுக்கு.
நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி. பசங்கிட்ட என்ன
யாரும் வந்து நம்மளை ஒரு சொல் சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான சிந்தனை தான். அதுதான் நிறைய நம்ம பேசியிருக்கோம். ஏன்னா இது வந்து கிட்டத்தட்ட அஸ்வினியை விட இது பரணி கொஞ்சம் ஜாஸ்தி எபிசோடாக போயிருக்கு.
ஜாஸ்தியாக
இனி அடுத்தது நம்ம பார்க்கணுன்னாக்கா கார்த்திகை நட்சத்திரத்துக்கு இதே மேசையில் ஏஜி.
கார்த்திகை நட்சத்திரம். அதுக்கு ஏதோ இது சொன்னீங்களே, இரண்டு லக்கணத்தில் வரும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம், அது ரிஷபத்தில் முக்கால் பகுதி வந்து உங்களுக்கு ரிஷபத்தில் வரும் கார்த்திகையினுடைய நட்சத்திரம். முதல் பகுதி மட்டும்.
அப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அஸ்வினி வந்து ஒன்றுலேருந்து பதிமூணு,
ஆமாம், பரணி வந்து பதிமூணு இருபத்தாறு, இது இருபத்தாறு டு முப்பது.
பரணி வந்து பதிமூணுலேருந்து இருபத்தாறு, இதில் நாலு தான் இருக்குது.
ஆமாம், இருபத்தாறு டு முப்பது. அது முதல் கார்த்திகையினுடைய நட்சத்திரத்தினுடைய நாலு பகுதியாக பிரிச்சிங்கனாக்கா முதல் பகுதி இங்கே இருக்கும். இது மேச லக்னத்தில் அமைகிறதுனால என்னன்னா இதனுடைய தன்மை வேறு, கேரக்டரினுடைய தன்மை வேறு. ஏன்னா இப்போ இந்த குந்தி மாதிரியாக அல்லது கங்கை மாதிரியான ஒரு கேரக்டர் தான் இங்கே வர முடியும். ஆனால் இந்த இரண்டு கேரக்டரை விட இது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான கேரக்டர், வேகம் ஜாஸ்தியாக இருக்கும்.
அது யாருன்னு?
அதான் அடுத்தது ஆரம்பிச்சிடணும், அதான் ஆரம்பிக்கிறேன்ல. அம்பை தான் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அம்பை வந்து ஒரு நெருப்பு மாதிரியான கேரக்டர்ஸ், அதனால தான் கார்த்திகை நட்சத்திரத்துக்கு கொடுத்துருக்கு. பார்க்கலாம்.